நாளுக்கு நாள் உயரும் கட்டுமானப் பொருட்களின் விலை உயர்வு அனைத்து தரப்பு மக்களையும் பாதிப்புக்கு உள்ளாக்குகின்றது கட்டுமான பொருட்களின் விலையை நிர்ணயம் செய்ய அரசு அமைக்க வேண்டும் கோவையில் கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தினர் தமிழக அரசுக்கு கோரிக்கை கோவை மாவட்ட அனைத்து வகை கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நிகழ்ச்சி இன்று கோவையில் புரூக்ஃபீல்ட்ஸ் வணிக வளாகத்தில் நடைபெற்றது இச்சங்கத்தின் முன்னாள் தலைவர் ரமேஷ்குமார் வரவேற்புரையாற்றினார் இதனைத் தொடர்ந்து இச்சங்கத்தின் புதிய தலைவராக விஜயகுமார் துணைத் தலைவராக செபில் செயலாளராக ராஜரத்தினமும் மற்றும் பொருளாளராக மணிகண்டன் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர் இவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் சிவலிங்கம் மற்றும் பொறியாளர் வெங்கட சுப்பிரமணி ஆகியோர் பதவி பிரமாணம் செய்து வைத்தனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இச்சங்கத்தின் புதிய தலைவராக பதவியேற்ற விஜயகுமார் கூறுகையில் காட்சியா என்ற இந்த அமைப்பின் மூன்றாம் ஆண்டு பதவியேற்பு விழா இன்று நடைபெற்றது இத்துறையில் உள்ள பல்வேறு இடையூறுகள் மற்றும் பொறியாளர்களுக்கு ஏற்படும் இடையூறுகளை களைய வேண்டும் என துவங்கப்பட்ட இச்சங்கம் மூன்று ஆண்டுகளாக பல்வேறு சமூக பணிகளை முன்னெடுத்து உள்ளதாகவும் மேலும் வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய மூன்று தேதிகளில் கட்டுமான கண்காட்சியை கொடிசியா வளாகத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் கடந்த காலங்களில் கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தின் சார்பாக கட்டுமான பொருட்களான சிமெண்ட் கம்பி செங்கல் மணல் உள்ளிட்ட அனைத்து பொருட்கள் நாளுக்கு நாள் உயரும் விலை உயர்வை கண்டித்து பல்வேறு போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி தமிழக முதல்வரின் தனிப்பிரிவுக்கு எடுத்துச் சென்று மனுவாக அளித்துள்ளதாகவும் அந்த மனுவில் எங்களது சங்கத்தின் கோரிக்கையாக கட்டுமான மூலப்பொருட்களின் விலை நாளுக்கு நாள் உயர்வதை தடுக்க வேண்டும் ஒரு நிலையான விலையை அரசு நிர்ணயிக்க வேண்டும் அதற்கு ஒரு குழு அமைத்து இதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் இதற்கு அரசிடமிருந்து நல்ல பதிலும் கிடைக்கப்பெற்றுள்ளது என்றார் மேலும் கட்டுமான பணிகளுக்கு தேவையான உரிமங்களை பெற மாநகராட்சி நிர்வாகம் தற்பொழுது அதிக அளவில் காலதாமதம் ஏற்படுத்தி வருகிறதோ இந்த உரிமங்களை மாநகராட்சி நிர்வாகம் உடனுக்குடன் ஆய்வு செய்து வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பதாக கூறினார் இந்த நிகழ்வில் இச்சங்கத்தின் துணை செயலாளர் பிரேம்குமார் பாபு துணை பொருளாளர் ரவி மற்றும் அலுவலக நிர்வாகிகள் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மக்கள் தொடர்பு அலுவலர் திருமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம் காட்சியாவின் மூன்றாம் ஆண்டு பதவியேற்பு விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது காட்சியா பொறியாளர்களின் சங்கம் கோவை மாவட்ட கட்டுமான பொறியாளர் சங்கத்திற்கு உள்ள இடை இடர்பாடுகளை கரைய இந்த சங்கம் ஆரம்பிக்கட்டு மூன்றாண்டுகள் ஆகி மூன்றாம் ஆண்டு பதவியேற்பு மிக சிறப்பாக நடைபெற உள்ளது இந்த கூட்டத்திற்கு கோவை உள்ள சங்க மற்ற சங்கங்களின் தலைவர்கள் நிர்வாகிகள் வந்துள்ளனர் மேலும் இந்த சங்கம் கோவை மாவட்டத்தில் பொறியாளர்கள் நலனுக்காக பல திட்டங்களை மருத்துவ காப்பீடு விபத்து காப்பீடு பொறியாளர் குடும்பத்திற்கு மருத்துவ இன்சூரன்ஸ் மற்றும் தொழிலாளர்கள் நலனுக்காக பல செயல்களை செய்து கொண்டு இருக்கிறது மேலும் பொறியாளர் சங்க உறுப்பினர்களுக்கு டெக்னிக்கல் ஃபேக்டரி விசிட் மற்றும் கலந்தாய்வுக் கூட்டங்களை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறது சோசியல் க சோசியல் இயற்கையை பாதுகாக்கும் வண்ணம் குளங்களை தூர்வாடுதல் மரணனு விழா மற்றும் இரத்ததான முகம் போன்றவற்றை மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறது டூர் கமிட்டி சார்பாக உறுப்பினர்களுக்கு உள்நாடு மற்றும் வெளிநாடு டூர்களை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறோம் காட்சியாக மூன்றாம் ஆண்டு இந்த மூன்றாண்டுகளாகி இந்த சங்கம் சிறப்பாக செயல்பாடு கொண்டுள்ளது மேலும் கோவை மாவட்டத்தில் உள்ள மற்ற சங்கங்கள் பாராட்டும் வகையில் நம்ம சங்கம் வளர்ச்சி கண்டுள்ளது இதற்கு பெரிய உதாரணம் இந்த ஆண்டு மிக சிறப்பாக பில்ட் எஸ்கான் என்ற கட்டுமானத்துறை கண்காட்சியை நமது கொடிசியா இ ஹாலில் நடத்த உள்ளோம் சர்வதேச தரத்துடன் நவீன தொழில்நுட்பம் நவீன பொருட்களுடன் மிக சிறப்பாக இந்த ஆண்டு நடைபெற உள்ளது அதற்கு கோவை மாவட்டத்தில் உள்ள மற்ற சங்கங்களும் ஆதரவு தந்து மிக சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பாக கட்டுமானப் பொருட்களின் விலையேற்றம் மற்றும் அதிகப்படியான சிமெண்ட் விளையாட்டத்தை கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு முதலமைச்சர் தனிக்குழுவிடம் மனு அளிக்கப்பட்டது